Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். S, P K L eleven count down start ஆகிடுச்சு. இன்னும் கரெக்டாக நாற்பத்தி ரெண்டு நாள் தான் இருக்குது. உங்களை மாதிரி நானும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Tamil Thalaivas built a strong team தான் சொல்லணும். ஆமாம், இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுச்சு டீமு. ஸ்பெஷலி சச்சின் தன்வர் வந்ததுக்கப்புறம் raiding department best of the best. ஆமாம், அந்த மாதிரி தான் சொல்லணும். ரெண்டு பேருமே ஸ்ட்ராங் ரைடர், ரெண்டு பேருமே number one raider Narender and Sachin Tanwar. போக போக பாப்போம் என்ன நடக்க போகுதுன்ட்டுன்னு. சாரி, இப்போ என்ன பேச போகிற கோச்சஸை பற்றி பேசணும்ல. டெய்லி சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிற ஒரே டீம், ஜாஸ்தி ஆக்டிவாக இருக்குது தமிழ் தலைவாஸ் தான். அந்த கரண்ட் ட்ரெண்டோட இப்போ கோட்டுக்கு சம்மந்தப்படுத்தியே அவங்க நிறைய வீடியோ போட்டிருக்காங்க, ப்ராக்டிஸ் வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. இன்னோவேட்டிவ் திங்கிங், ஃபேன்ஸ் கூட கனெக்ஷனில் எப்போதுமே இருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபேன் தான் நான் எப்படி இருந்தாலும் வருவீங்க போவீங்கன்னு நினைக்காம கிரிக்கெட்டில் கூட சொல்லுவாங்க, we don't care about outside noise. வெளில யார் என்ன சொல்கிறாங்களோ பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு ஒரு கேப்டன் ஒரு காலத்தில் சொல்லியிருக்காரு. அப்படி கிடையாது இவங்க. They always keep in touch with fans. ஃபேன்ஸை ஹாப்பியாக வச்சுக்கிறது அவங்களோட ப்ரைமரி கோல். ஏன்னா கபடி ஸ்டார்ட் ஆனதே தமிழ்நாட்டில் இருந்தானே. அண்ட் தமிழ் தலைவாஸ் பிகேஎல் டென் மறந்துடுவோம் அந்த சீசனை. பிகேஎல்னா இன்னும் ஞாபகம் இருக்குது. ஓகே, இப்போ pkl eleven எவ்வளோ தூரம் போகும்னு பார்ப்போம். மெயினாக வந்து இவங்க ரெண்டு கோச், ஹெட் கோச் இல்லை இந்த வாட்டி, is call chief coach. ஒருத்தர் சீஃப் கோச் உதயகுமார், இன்னும் ஸ்ட்ராட்டஜி கோச் நம்ம சேரலாதன் அண்ணா. அண்ணா சேரலாதனாலே டிசிப்ளின் தான், அண்ணானாலே டிசிப்ளின். அவர் விளையாண்ட கேரியர்லேயே that is one of the best move அவங்க பண்ணது ஸ்ட்ராட்டஜிக்குன்னு. ஏன்னா ரெண்டு பெரிய கிரிய கபடி பிரெயின் ரெண்டு பேருமே, உதயகுமார் ஆகட்டும் சேரலாதன் ஆகட்டும். சேரலாதன்லாம் நிறைய பிகேஎல் வர விளையாண்டவர். வேற உதயகுமார் வந்து இந்தியாக்கே கோச்சாக இருந்து அவர் வந்து கோல்டு மெடலாக ஜெயிச்சு கொடுத்துருக்காரு இந்தியாவுக்கு ஏஷியன் கேம்ஸில். ஆமாம், two thousand two, two thousand six, two thousand fourteen அந்த அளவுக்கு ஹை ப்ரொஃபைல் கோச்சு. பிகேஎல் நைனில் கூட ஃபியூ மேட்சஸ்க்கு அப்புறம் ஸோ பர்சனல் காரணத்துக்காக விலகுறேன்னு தான் விலகுனாரு. அப்புறம் பிகேஎல் லெவனில் இப்போ திரும்ப வந்து சேர்ந்துட்டார். இப்போ ஒரே நேரத்தில் ஒரு விஷயத்தை ரெண்டு விதமான பிரெயின் திங்க் பண்ணும்போது அவுட்புட் இன்னும் நல்லாயிருக்கும். ஒருத்தரே யோசிக்கும் போது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா டிஸ்கஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் உங்களுக்கு பெட்டர் அவுட்புட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த விதத்தில் Tamil Thalaivas done the best thing. இணைந்த கைகள் ரெண்டு பேரும். ஆமாம், அண்ட் ஹாப்பி டீச்சர்ஸ் டே அப்போ கூட போஸ்ட் போட்டிருந்தாங்க, ரெண்டு பேர் ஃபோட்டோ போட்டு உதயகுமார் சேனலை பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ ரீசெண்டாக ஒன்று சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டிருக்காங்க ரெண்டு பேரும் கோச்சை, என்ன ஆரம்பிக்கலாமா? எஸ் சார் ஆரம்பிக்கலாம், ஓகே சார் ஆரம்பிக்கலாம்னு சேரலாதன் சொல்கிறார் உதயகுமார் ஃபோனில் கேட்கறது நல்லா இருந்தது. ரெண்டு பேரும் நடந்து வந்து போகிறாங்க ப்ராக்டிஸ் பண்ணுற இடத்துக்கு திரும்புகிறாங்க. அந்த இடத்துல தான் line is always a line. நான் சொன்னேன் இல்லையா, கரண்ட் ட்ரெண்டோட இருப்பீங்க இருப்பாங்கன்னு. கோட்டில் லைன் வரும், இந்த இந்த லைன் வரும், லைனை பற்றி கோட்டுன்னு ஞாபகம் வருது. நானே ஒரு ரிவ்யூ போட்டிருக்கேன் இதே சேனலில், பார்க்காதவங்க பார்த்துருங்க, எனக்காக பாருங்கள். பிடிக்குதோ இல்லையோ ஒரு லைக்கை போட்டு என்ன கமெண்ட் இருந்தாலும் போடுங்க, பதில் சொல்கிறேன். Line is a line Y G Mahendran சொல்லுவார் விஜயபாத். அதே மாதிரி இதுக்கு தம பின்னாடி இவங்க ரெண்டு பேரும் நடந்து வரும்போது line is always a line. அப்புறம் கடைசி it's time to begin, let's begin அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரைட், போன வருஷம் டைகர் கா ஹுகும், அது கூட ஒரு நேரம் ஞாபகப்படுத்தினார். ஞாபகம் இருக்கா சார்? போன சீசன் டைகர் கா ஹுகும் இந்த வாட்டி கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு போட்டிருக்காங்க. Let see. ஏன்னா coach is very very important, especially kabaddi and ஃபுட்பாலுக்குலாம். கிரிக்கெட்டில் கூட பிரச்சனை இல்லை, ஷார்ட்ஸ் போட்டு உட்காந்துருப்பாங்க. அண்ட் லேட்டரான் வந்து செஷன் பை செஷனாக டெஸ்ட் மேட்சில் பேசினா போதும். டி இது டி டுவெண்ட்டியில் வந்து ஸ்ட்ராட்டஜி டைம் அவுட்னு ஒரு ரெண்டரை நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் மீட்டிங் அது இதுன்னு. ஆனால் இதில் தான் கான்ஸ்டண்ட்டாக கோச்சுக்காரர் இன்ஃபர்மேஷன் அமுச்சிக்கிட்டே இருக்கணும், ஃபுல்லாக பிஸியாக இருக்கணும் ரவுண்ட் the clock. So அது ரொம்ப கஷ்டமான வேலை, which they do very well. அதுக்கு ஒரு உதாரணம் மன்பிரீத் சிங், ஏ துசி கி கி தேய்தா நசு, அவர் தான் ஹரியானா ஸ்டீலர்ஸ். பார்க்க முகத்தை எப்போது க இன்னும் கோமாவே வச்சிருப்பாரு. ஆனால் உள்ளத்தில் அவ்வளோ சாஃப்டான மனுஷன். அந்த அழகாக அந்த டீமை அணைஞ்சு கொண்டு போய் இவ்வளோக்கு அவங்ககிட்ட பெரிய சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாது. போன season P K eleven sorry P K L ten final விளாண்டாங்க. நடுவில் தமிழ்நாடு பிகேஎல் யுவா கபடியில் வந்து ஒரு தமிழ் எடுத்து போயிடுவார். அந்த அளவுக்கு three sixty five days work பண்ணிகிட்டே இருப்பார் அந்த மனுஷன். அதே மாதிரி பெங்களூர் புல்ஸில் அந்த ஷராவத் ஆகட்டும், அவர் ஸ்டார்டிங்லேருந்து கோச்சாக இருக்கார். அவருக்கு கீழே தான் பவன் ஷராவத்தெல்லாம் விளையாண்டது. அண்ட் எதுக்கு சொல்கிறேன்னா, coaches job is very very important. And இப்போ கிளாஸ் டீச்சர்ல என்ன கிளாஸ் பசங்க என்ன வருது நினச்சி பாருங்கள். அதே மாதிரி தான் coach is very very important this segment. சேரலாதனை பற்றி சொல்ல வேண்டாம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறையா டீம்ஸ் விளையாடிருக்காங்க. பெங்களூர் புல்ஸில் தான் விளையாட ஸ்டார்ட் பண்ணார்னு நினைக்கிறேன். அப்புறம் தெலுங்கு டைட்டன்ஸு, பாட்னா பைரேட்ஸு அண்ட் புனேரி பல்டன், you Mumba, Haryana Steelers of the சைடுக்கு விளையாட்டார் இந்த பா மொத்த பன்னெண்டு டீமில். த தமிழ் தலைவாஸ் ரெண்டு விளையாண்டதே இல்லை. ஜஸ்ட் இப்போ ஸ்ட்ராட்டஜி கோச்சாக வந்திருக்காரு. As a very good news. டேக்கிளில் வந்து அவரோட பெஸ்ட் யார்? அவர் விளையாண்ட காலத்தில் இரநூத்தி பதினெட்டு பதினெட்டோ இரநூத்தி பதினாறு டேக்கிள் பாயிண்ட்ஸு, சூப்பர் டேக்கிள் ஒரு இருபத்தஞ்சு, ஹை ஃபைவ் ஒரு பன்னெண்டு, அப்புறம் ரைடு பாயிண்ட் ஒரு நாற்பத்தி மூணு ரைடு வரை எடுப்பார், போனஸ் பாயிண்ட்லாம் சேர்த்து. இந்த மாதிரி இப்போ பல விஷயங்கள் அவருக்கு தெரியும் ஆஸ் அ பிளேயராக. அண்ட் இந்த இப்போ ஆறு டீம் சொன்னேன் இல்லையா, அந்த ஆறு டீம் கோச் எப்படி நினைப்பாங்க, அந்த ஆறு டீமில் அந்த சூப்பர் ஸ்டார்ஸ் எப்படி விளையாண்டாங்க, அதெல்லாம் அவர் நல்லா அனலைஸ் பண்ணி வச்சிருப்பார். ஸோ பாட்னா பைரேட்ஸ்லாம் இருக்கும்போதெல்லாம் யூபி இவரெலாம் இருந்தால் தெரியுமா, பர்தீப் நர்வால் என்ன பண்ணார், அவர் மூவ் எப்படி இருக்கும் நல்லா அவருக்கு தெரியும். பவன் ஷராவத் ஆகட்டும், மணிந்தர் சிங் தான் ஆகட்டும், you know is very good and that கரெக்டான டெசிஷன் அவர் ஸ்ட்ராட்டஜி கோச்சாக போட்டது. Active in social media. Sachin ரெண்டு கோடி பதினஞ்சு லட்சத்தினால ரைடு டிபார்ட்மெண்ட் பயங்கர ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. ஒரே ஆள் நீங்கள் நம்ப தேவையில்லை. And getting ready and best of the best coach ரெண்டு பேர் தான். ஏன்னா ஷேரிங் the work load அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரே ஆள் தலையில் எல்லாத்தையும் வைக்காம ரெண்டு பேரும் ஈக்குவலாக பிரிச்சுக்கிட்டாங்க. Well done. And போக போக பார்ப்போம். ஆல் the best. உன்னால் முடியும் தம்பி தம்பி தட்டுறோம் தூக்குறோம் அந்த சீசன், ரைட்? அண்ட் வேறு என்ன வேணுமோ கேளுங்க, தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணுறேன். எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லுவோம் அப்படின்னா எல்லாம் படிக்கணும்னு அர்த்தம். விஷயங்கள் தெரியும்னா தெரியலன்றோம் ஸ்ட்ரைட்டாகவே, ரைட்? சில தவறுகள் நீங்களே எனக்கு கரெக்ட் பண்ணுறீங்க. And I always thank them, thanks for correcting அப்படின்னு. போதும், இது ரொம்ப நேரமாக பேசிட்டு உங்க கருத்து எதுவாக சொல்லுங்கள். அந்த கோட்டு ரிவ்யூ போட்டிருக்கேன், பார்த்துருங்க. பரிபார்த்த நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.